ஆரம்பிக்கலாங்களா?
டேய், எடப்பாடி ஸ்டாலின் ஆட்சியில தப்பிக்கலாம் ஒரு நாள். இந்த மகன் பிரபாகரன் மகன் உட்காரும் போது அவன் எந்த கொம்பனா இருந்தாலும் தூக்கு வேண்டாம். நான் எவன்டா உத்தரவு போட்டவன்?
இந்த சேகர் பாபு எங்களுக்கு ஒரு பிச்சை போடுறாரு. அவர் ஏதோ எசமா நினைச்சுக்கிட்டு இருக்காரு ஐயா சேகர் பாபு ஐயா.
அதுக்கேண்டா என்ன வச்சு ட்ரெயின் ஓட்டுறீங்க?
அமைச்சர் பெருமகன் அறநிலைத்துறையை என்ன ஆயிரம் ஆண்டுக்கு அவர் கையிலே இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்காருல.
எனக்கும் அந்த டவுட் இருக்கு.
கல்லு உணவுப் பொருள் என்று கூறுகிறார்கள். மூணு வேளை அதை சாப்பிட முடியுமா? அது தடை செய்யப்பட்டதுன்னு கம்யூனிஸ்ட் சண்முகம் சொல்றாரு.
தயவு செய்து கொடுங்க, நான் சாப்பிடுறேன்.
ஆனா நீ பயங்கரமான ஆளியா, எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் கரெக்டா சுமல் பண்ணி வந்துடுற.
கரும்பு, வாழை, தென்னை, பனை, இதெல்லாம் பனை நாடார்கள் மரம், பனை சாதி மரம். அப்ப தென்னை கவுண்டர் மரமா? இது இதெல்லாம் வந்து எப்படி சொல்றது, சிரிச்சுட்டு போறோம், சிரிச்சுட்டு போறோம். நீங்க ஊர் ஊருக்கு சாராய கடை திறந்து குடிக்க வச்சீங்கன்னு பேசினேன், ரொம்ப நாளா பேசினேன். அவன் ஒத்துக்கல. பெரியார் தான் படிக்க வச்சார், பெரியார் தான் படிக்க வச்சாருன்னு.
இதே வேலையாத்தான் அலைகிறானா?
ஒரே ஒரு பனை ஏறி இறங்கினேன். நான் பேசாம இருக்கேன், அவன் சொல்றான் காமராஜ் படிக்க வச்சாரு, நீ பணம் ஏற விட்டேன்னு.
ஏன் வெள்ளிகிரி எப்ப பார்த்தாலும் அவங்க கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு?
ஏடா டேய், ஒருத்தன் போடுறான். இப்ப இல்ல, இப்பதான் ஒத்துக்கிறான் பெரியார் இல்ல படிக்க வச்சது காமராஜ்னு.
இது அபாண்டமான குற்றச்சாட்டு.
திருக்குறள் மலம்னு ஒண்ணு, திருக்குறள்ல மலம்ன்றாரு, வள்ளுவனை பார்ப்பன அடிமைன்றாரு. நான் சொல்றதை கேட்கணும்.
நம்ம எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு வந்து உங்களுக்கு ஐயா.
வள்ளுவரை பார்ப்பன அடிமைங்கிறாரு, திருக்குறளை மலம்னு சொல்றாரு. மாநாடு நடத்தினாரு, மலம்னு சொன்னது ஒரு பெரியார்.
Be careful. கை பேசாத. இந்த ஜில்ஜிலிப்பா வேலைலாம் காம்பவுண்டுக்கு வெளியில வச்சு.
மாநாடு நடத்துறது நம்புறீங்களா? இல்லையேப்பா.
அடிக்கடி கிராஸ் பண்ணிக்கிட்டு இருக்க நீ தள்ளிடுறா.
பயிர் உன் அலைபேசி என்ன வாங்கடா? நாங்க என்ன பொய் சொல்லிட்டே திரும்ப நினைக்கிறீங்களா? நீ ஆதாரம் ஆதாரம் எல்லாத்தையும் பூட்டி வச்சுக்கிட்டு அப்படி திராவிட கழகத்துல.
இந்த இம்சிய தாங்க முடியலையே ஆண்டவா.
உலகத்துல திமுகவுக்கு ஓட்டு போடுறதும் திருட்டு பயலை வீட்டுக்கு கூப்பிடுறதும் ஒண்ணுதான்னு பேசின ஆள் யார் தெரியுமா?
அட்டாக்கு நடந்துகிட்டே இருக்கலாம்.
யாரு சொல்லவா? எங்க தாத்தா காமராஜ் தான். அவர் கருணாநிதி கையில நாட்டை கொடுத்து காப்பாத்துன்னு சொல்லி போறாரு. என்னைக்கு சொன்னாரு?
விளையாட்டா என்ன பலி கொடுக்க பார்த்தேனா?
என்னைக்கு சொன்னாரு? ரஷ்யாவுக்கு வந்து முன்னாடி எல்லாம் எருமை தோலை அனுப்பிக்கிட்டு இருந்தோம், இப்ப எரும மாட்டையே அனுப்புறோம் அப்படின்னு அவர் கையை பிடிச்சி பேசுறாரு.
பைத்தியமா இவன்?
விருதுநகர்ல சிவ சிவ சிவகாமியின் கருவாட்டு கருவாட்டுக்காரி சிவகாமியின் மகன் காமராஜ் பேசினவர்கிட்ட போய் கை பிடிச்சி பேசுறாரா?
பண்ணி போயல போயம்ல பண்ணி போயல.
ஒரு தலைமை இல்லைன்னா அவன் பேரன் இருக்கணும்ல, பல லட்சக்கணக்கான பேரனும் பேத்தி இருக்கும். சும்மா ஏதாவது பேசக்கூடிய கூடாது.
சாமி இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.